வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் MD Lucius. முதலில் தலைப்புச் செய்திகள்.
அநுராதபுர சம்பவம், சந்தேக நபரின் வீட்டில் கைகுண்டு மீட்பு, அச்சத்தில் பதவி விலகும் பெண் அதிகாரிகள். என்னை மன்னித்து விடு என்று கூறினான் துஷ்பிரயோகத்துக்குள்ளான வைத்தியர் அதிர்ச்சி வாக்குமூலம். நேற்றிரவு பதிவான துப்பாக்கிச் சூடு, கெஹல் பத்தரவின் நெருங்கிய சகாவே தாக்குதலுக்கு இலக்கு. தேசபந்து தென்னகோனை நான் மறைத்து வைத்திருக்கின்றேனா? சாகல ரத்நாயக்க கேள்வி. நீங்கள் விளங்காமல் கதைக்கின்றீர்கள், யாழில் அமைச்சரை கேள்வி கேட்டதால் பரபரப்பு. மின்சார கட்டண குறைப்பு தொடர்பில் அரசாங்கம் முக்கிய அறிவிப்பு. பாராளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பட்டலந்த அறிக்கை, உச்சகட்ட அழுத்தத்தில் ரணில்.
உள்நாட்டு செய்திகள்.
அனுராதபுரம் வைத்தியசாலை சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் தங்கியிருந்த வீட்டிலிருந்து கைகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர் வசித்து வந்த கல்நேவ பகுதியில் உள்ள வீடு சோதனைக்கு உட்படுத்தப்பட்டுள்ளது. இதன்போது பையில் மறைத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் இந்த கைகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. குறித்த வைத்தியரின் கையடக்க தொலைபேசியை கண்டுபிடிப்பதற்காக வீட்டை சோதனையிடும் போதே இந்த கைகுண்டு கண்டுபிடிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவத்தை தொடர்ந்து நாடளாவிய ரீதியில் உள்ள பெண் கிராம அலுவலர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் வகையிலான செயற்பாடுகளை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று கிராம அலுவலர்கள் சங்கம் வேண்டுகோள் விடுத்திருந்தது. இந்நிலையில் தற்போது பாதுகாப்பு கருதி அனைத்து பெண் கிராம அலுவலர்களும் இன்று முதல் இரவு பணியிலிருந்து விலகுவார்கள் என்று இலங்கை கிராம அலுவலர் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் பாதுகாப்பற்ற மற்றும் மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதிகளில் உள்ள அலுவலகங்களை மூடவும் பாதுகாப்பை உறுதி செய்யும் இடத்திலிருந்து அலுவலக நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அதன் கொழும்பு மாவட்ட தலைவர் ஷாமலி வத்சலா குலதுங்க தெரிவித்துள்ளார். அதேவேளை இரவு பணிகளில் பணிபுரியும் பெண்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக பெண்கள் மற்றும் குழந்தைகள் நல அமைச்சர் சரோஜா சாவித்ரி பால்ராஜ் குறிப்பிட்டார். வெளிவேறிய பகுதியில் இடம்பெற்ற துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்தவர் கெஹல் பத்ரா பத்மேயுடன் நெருங்கிய தொடர்புடையவர் என போலீசார் தெரிவித்தனர். மொனராகலை வெளிவேறிய போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அரலிய கஸ்தெக சந்திக்கருகில் நேற்று இரவு காரில் பயணித்துக் கொண்டிருந்த நபர் ஒருவரை இலக்கு வைத்து மோட்டார் சைக்கிளில் வருகை தந்திருந்த இருவர் துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்டுவிட்டு தப்பிச் சென்றுள்ளனர். துப்பாக்கிச் சூட்டில் காரில் பயணித்த நபரின் இடக்கையில் காயம் ஏற்பட்டுள்ளதுடன் அந்நபர் கம்பஹா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு தொடர்ந்தும் சிகிச்சை பெற்று வருவதாக போலீசார் தெரிவித்தனர்.
26 வயதுடைய உடுகம்புல பகுதியை சேர்ந்த வினோத் தில்ஷான் என்ற நபரே இவ்வாறு காயமடைந்துள்ளார். கைத்துப்பாக்கி ஒன்றை பயன்படுத்தி சந்தேக நபர்கள் துப்பாக்கிச்சூடு மேற்கொண்டுள்ளதாக போலீசாரின் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. பாதாள உலக குழு தலைவரான கெஹல் பத்தர பத்மேயுடன் நெருங்கிய தொடர்புடைய ஒருவர் மீதே துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதுடன் கணேமுல்ல சஞ்சீவ கொலை செய்யப்பட்டமைக்கு பழிவாங்கும் நோக்குடன் சம்பவம் இடம்பெற்றிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். வாடகை கார் சாரதியாக குறித்த நபர் பணிபுரிந்து வந்துள்ளதுடன் அவரிடம் இருந்த காரும் வாடகைக்கு பெறப்பட்டதெனவும் தெரிய வந்துள்ளது. இதேவேளை சம்பவத்தன்று காரின் உரிமையாளர் காயமடைந்த நபரை தொடர்பு கொண்டு வெலிவேரிய பகுதியில் உள்ள சுற்றுலா பயணி ஒருவரை காலிக்கு அழைத்து செல்லுமாறு தெரிவித்துள்ளார். அதற்கமைய அப்பகுதிக்கு சென்றிருந்த போதே இவ்வாறு துப்பாக்கி பிரயோகத்துக்கு ஆளாகியுள்ளதாக ஆரம்ப கட்ட விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது. மேலும் காயமடைந்த நபருக்கு எதிராக எவ்வித வழக்குகளும் பதியப்படவில்லை எனவும் தப்பியோடிய சந்தேக நபர்களை கைது செய்ய வெலிவேரிய போலீசார் உள்ளிட்ட 3 விசாரணை குழுக்கள் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. காலி அக்மீமன பகுதியில் சிறைச்சாலை அதிகாரி ஒருவர் துப்பாக்கி சூட்டுக்கு இலக்காகி நேற்று உயிரிழந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் பூசா சிறைச்சாலையின் முன்னாள் அத்தியட்சகரே பலியானார். இந்த கொலையை செய்வதற்காக 3 பேர் பிரவேசித்தமை விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அவர்கள் பயணித்ததாக கருதப்படும் 2 மோட்டார் சைக்கிள்களும் 3 தலைக்கவசங்களும் யக்கலமுல்ல பகுதியில் வைத்து கைப்பற்றப்பட்டுள்ளன. உயிரிழந்த நபர் கடந்த வருடம் பிப்ரவரி மாதம் சேவையிலிருந்து விலகியிருந்தார். இந்த துப்பாக்கிச் சூட்டுக்காக 9 மில்லி மீட்டர் ரக துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தற்போது தலைமறைவாகியுள்ள முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனை நான் மறைத்து வைத்திருப்பதாக கூறுகின்றனர். இவை அனைத்தும் கற்பனை கதைகளாகும் என முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் சாகல ரத்நாயக்க தெரிவித்தார். கொழும்பு பிளவர் வீதியில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடல் ஒன்றில் பங்கேற்க சென்ற போது ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட அவர்,
මේ ඔය පළවෙනි වතාව නෙවෙයිනේ. එක කාලයක් මං හිතන්නේ පී.බී. ජයසුන්දර මහත්තයාද කවුද ගාමිණී සෙනරත් මහත්තයාදත් හැංගිලා ඉන්නවා කිව්වා. දැන් මේ සැරේ දේශබන්දු තෙන්නකෝන් මහත්තයා හැංගිලා ඉන්නවා කියනවා. මීට අවුරුදු දෙකකට කලින් හැමෝම කිව්වා දේශබන්දු තෙන්නකෝන් මහත්තයාගේ පත්වීම ප්‍රමාද කරන්නේ මගේ විරෝධතාවය නිසා කියලා. එදා විරෝධතාවය නිසා පත්වීම ප්‍රමාද කරන මිනිහා අද දේශබන්දු තෙන්නකෝන් මහත්තයාව හංගගෙන ඉන්නවලු. ඉතින් මේ ඔක්කොම කතාවල්. තමන්ගේ පොලිස්පතිතුමාව නැත්නම් වැඩ තහනමට ලක් වෙච්ච පොලිස්පතිතුමාව හොයාගන්න බැරුව අද ඒ විමර්ශන ඉතාම බාල මට්ටමින් පවත්වගෙන යනවා. මේ පොලිසිය ඒ ගැන ඇත්තටම කනගාටු වෙනවා. මාතර පොලිසියට නියෝග කරපු මහජන ආරක්ෂක ඇමතිවරයෙක් නැත්නම් ඒ කාලේ කිව්වේ නීති හා සාමය ඇමති කියලා. නීතිය පිළිබඳ අවබෝධයක් තියෙනවා. හරි වැරදි පිළිබඳව අවබෝධයක් තියෙනවා. ඊට වැඩිය අපි වැඩ කරන ක්‍රමයක් තියෙනවා. ඉතින් මේ වගේ බාල වැඩ කරන දේශපාලඥයෙක්වත් දේශපාලන පක්ෂයක් නියෝජනය කරන කෙනෙක්වත් නෙවෙයි.
இதற்கு முன்னரும் பிபி ஜெயசுந்தர மற்றும் காமினி செனவிரத்ன போன்றோர் மறைத்து வைத்திருப்பதாக கூறப்பட்டது. தற்போது தேசபந்து தென்னகோனை மறைத்து வைத்திருப்பதாக கூறுகின்றனர். கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்னர் எனது அழுத்தம் காரணமாகவே தேசபந்து தென்னகோனின் நியமனம் காலம் தாழ்த்தப்படுவதாக கூறினர். ஆனால் இன்று நான் அவரை மறைத்து வைத்திருப்பதாக கூறுகின்றனர். இவை அனைத்தும் கற்பனைகளால் கூறப்படும் கதைகளாகும். நீதிமன்ற தடையுத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபரை கண்டுபிடிக்க முடியாத நிலைமை காணப்படுகின்றதென்றால் இதுவே இன்றைய நிலவரமாகும் என்றார். யாழ்ப்பாணத்தில் கடற்தொழில் அமைச்சருடன் இளைஞர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டமையால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. பருத்திதுறை பொன்னாலை வீதி புனரமைப்பு பணிகளுக்காக கடந்த அரசாங்கம் நிதி ஒதுக்கியிருந்து நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடி காரணமாக பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தது. அந்நிலையில் தற்போது மீள அப்பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இதனை தேசிய மக்கள் சக்தியினர் தாம் புதிதாக புனரமைப்பு பணிகளை முன்னெடுப்பதாக காட்டுகின்றனர் என கூறியே அப்பகுதி இளைஞர்கள் கடற்றொழில் அமைச்சருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். வல்வெட்டித்துறை பகுதியில் நடைபெற்ற நிகழ்வில் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் கலந்து கொண்டு ஆரம்பித்து வைத்த பிறகு இந்த சம்பவம் இடம்பெற்றிருந்தது.
ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட திட்டத்தை தான் நீங்கள் திரும்ப திரும்ப ஒவ்வொரு அரசியல் சாயம் பூசிக்கொண்டு போறீங்க. இல்ல இல்ல இல்ல, வந்து 3 மாசம் இல்லை, இது ஏற்கனவே 5-4 வருஷத்துக்கு முதல் ஒதுக்கப்பட்ட திட்டம். ஏன் இவ்வளவு காலம் மட்டும் தான் நாங்கள் கேட்கிறோம். ஏன் எங்களை இல்ல முன்னுக்கிறதுக்காக இப்ப நீங்க 3 மாசம் மட்டும் சொல்றீங்க. ஆனா உங்களுக்கு அது சரி, அது சம்பந்தமான விளக்கம் இல்லாம தான் நீங்கள் 3 மாசம் மட்டும் சொல்றீங்க. இது 4 வருஷத்துக்கு முதல் ஒதுக்கப்பட்ட திட்டம். விளங்கி கேட்கிறது, நாங்க விளங்கி தான் கேட்கிறோம். நாங்க இந்த ஊர்ல இருக்கிறோம். இந்த ரோடை பற்றி எல்லா பற்றி எங்களுக்கு தெரியும். நீங்க உங்களை அரசியலை கோலம் வந்து அரசியல் சாயம் பூசிட்டு போவாங்க எல்லாத்தையும். முன்னுக்கு இருந்தது இந்த கூட்டத்துல அரைவாசிக்கு மேல கட்சி சார்பானாக்கெல்லாம் வழியிறதுக்காக தான் வந்திருக்கேன். இது பொம்பளைங்க வந்து இந்த எங்க இருந்தாலும் இதுக்கு இருந்தாலும் வெள்ளத்துக்கு உங்களுக்கு அரசியலுக்கு கிடைச்சிருக்கா? ஒரு திட்டம் அரசாங்கத்தை திட்டம் வேணா ஏற்கனவே நடந்து கொண்டிருக்க துவக்கியாச்சு. அதுக்கு என்ன அவசரம்?
No. What is about the public opinion? So why they closed and quickly going? Only they just for.
You asking about the politician, but
Yes, these are politicians only, yeah.
No, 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 anyone.
மின்சார கட்டணத்தை 3 வருடங்களில் 100க்கு 30% வரை குறைத்து ஸ்திர நிலையில் கொண்டு செல்வதே அரசாங்கத்தின் திட்டம். அதற்கான நடவடிக்கை தற்போது இடம்பெற்று வருகிறது என வலுசக்தி அமைச்சர் அருண கருணாதிலக தெரிவித்தார். பாராளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தின் போது எதிர்க்கட்சி உறுப்பினர் நளின் பண்டார கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கையிலேயே இதனை தெரிவித்தார். நளின் பண்டார தனது கேள்வியில்,
විදුලි බල ඇමතිතුමාලා බවට පත් වෙන්න කලින් මැතිවරණ වේදිකාවේදී කිව්වේ, අපේ ජනාධිපතිතුමා කිව්වේ තුනෙන් එකකින් විදුලි බිල අඩු කරනවා කියලා. 3000 විදුලි බිල 2000 කරනවා කිව්වා, 9000 විදුලි බිල 6000 කරනවා කිව්වා. හැබැයි මේ සූත්‍රයට නෙමෙයි දැන් වෙන්නේ. විශේෂයෙන්ම බොරතෙල් මිල ජනවාරි මාසේ බැරල් එක 77 දැන් 64 අඩු වෙලා තියෙනවා. ඒ වගේම ගල් අඟුරු අපේ නොරොච්චෝලේ මෙගාවොට් 900 බලාගාරයේ දුවන්නේ ගල් අඟුරු වලින්. ගිය නොවැම්බර් වල මැට්‍රික් ටොන් එක තිබුණේ 150ට. දැන් මේ මාස 6කට ආසන්න කාලයකදී ඒක 101කට අඩු වෙලා තියෙනවා. ඉතින් මං හිතන්නේ ඔබතුමාලගේ අර මැතිවරණ ව්‍යාපාරයේ දුන්නු පොරොන්දුව අනුව මහජන උපයෝගිතා කොමිසමත් එක්ක එකතු වෙලා ජනතාවට ආදරය කරන ආණ්ඩුවක් නම් ඔබතුමාලාට දැන් ඊළඟ අවස්ථාවේදී මේ පොරොන්දුව ඉෂ්ට කරන්න පුළුවන්. ඒ තුනෙන් එක විදුලි බිල ඔබතුමාලාගේ මැතිවරණ පොරොන්දුවද සංසන්දනය කරන්න පුළුවන්. ඒ නිසා ඔබතුමාලාගේ මැතිවරණ පොරොන්දුවට මේ සූත්‍රය ගලපන්න ඊළඟ විදුලි බිල සංශෝධනය කරන අවස්ථාවේදී කටයුතු කරනවාද කියන එක මම ගරු ඇමතුමාගෙන් අහනවා.
அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னர் தேர்தல் பிரச்சாரங்களின் போது மின்சார கட்டணத்தில் 1/3 விலை குறைப்பு மேற்கொள்வதாக தெரிவித்திருந்தது. 3000 கட்டணத்தை 2000 ஆக்குவதாகவும் 9000 கட்டணத்தை 6000 குறைப்பதாகவும் தெரிவித்தனர். ஆனால் தற்போது அந்த சூத்திரத்திற்கு விலை குறைவடையவில்லை. மசகு எண்ணெய் பேரல் ஒன்று ஜனவரி மாதம் $78 இருந்து $64 வரை குறைந்துள்ளது. அதே போன்று நிலக்கரி மெட்ரிக் டன் கடந்த நவம்பர் மாதம் 150 ஆக இருந்து இன்றாகும் போது அது 101 குறைவடைந்துள்ளது. அதனால் அரசாங்கம் மக்களுக்கு அளித்த வாக்குறுதியின் பிரகாரம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழுவுடன் இணைந்து அடுத்த காலாண்டு மின் கட்டண திருத்தத்தின் போது 1/3 மின் கட்டணம் குறைக்க முடியும். எனவே அரசாங்கம் அடுத்த மின் கட்டண திருத்தத்தின் போது மக்களுக்கு அளித்த வாக்குறுதியின் பிரகாரம் மின் கட்டணத்தை குறைப்பதற்கு நடவடிக்கை எடுக்குமா என கேட்கிறேன் என்றார். இதற்கு பதிலளித்த வலுசக்தி அமைச்சர் அருண கருணாதிலக,
ගරු කතානායකතුමනි, ඒකේ පොඩි කොටස් තුනක් වගේ තියෙනවා මම හිතන්නේ. ඒක ප්‍රශ්නයක් වුණාට විශේෂයෙන්ම අපි මැතිවරණ පෙළ 30කින් මේ විදුලි මිල අඩු කරනවා කියලා කිව්වේ වසර 3ක් ඇතුළත.
3 வருடங்களுக்குள்ளே 100க்கு 30% மின் கட்டணத்தை குறைப்பதாக தேர்தல் பிரச்சாரங்களின் போது தெரிவித்திருந்தோம். இதனை காலாண்டுக்கு ஒருமுறை கூடி குறைவதை இதன் மூலம் நாங்கள் எதிர்பார்ப்பதில்லை. மாறாக 3 வருடமாகும் போது மின் கட்டணத்தை 100க்கு 30% அளவு மின் கட்டணத்தை ஸ்திரமாக கொண்டு செல்வதே எமது எதிர்பார்ப்பு. அதுவே பொருளாதாரத்துக்கும் மக்களுக்கும் தேவையாக இருக்கிறது. அத்துடன் நிலக்கரி ஒரு வருடத்துக்கு தேவையான தொகையையே நாங்கள் கேள்வி கோரல் முன்வைக்கிறோம். அதனால் இடைக்காலத்தில் ஏற்படுகின்ற விலை குறைப்புகளை எங்களுக்கு எடுத்துக்கொள்ள முடியாது. அவ்வாறு செய்ய போனால் இறக்குமதி செய்யும் போது சிக்கல்களுக்கு முகம் கொடுக்க நேரிடுகின்றது. அதனால் இந்த கட்டணத்தை ஸ்திர நிலைக்கு கொண்டு சென்று 3 வருடத்துக்குள் 100க்கு 30% குறைவாக கொண்டு செல்வதே எமது எதிர்பார்ப்பாகும் என்றார். பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கை இன்று காலை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கையை சபை தலைவர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க சபையில் சமர்ப்பித்தார். பட்டலந்த அறிக்கையை கையாள்வது குறித்து ஜனாதிபதி தலைமையிலான அமைச்சரவை கொள்கை தீர்மானம் எடுத்துள்ளதாகவும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். அதன்படி இந்த அறிக்கையை சட்டமா அதிபருக்கு அனுப்ப முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த ஆணைக்குழு அறிக்கை தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகளுக்கான வழிமுறைகளை முன்மொழிய ஒரு விசேட குழுவை நியமிக்க ஜனாதிபதி தீர்மானித்துள்ளார். சம்பந்தப்பட்ட அறிக்கை தொடர்பாக 2 நாள் விவாதம் நடத்தப்படும் என்றும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார்.
බටලන්දේ පවත්වාගෙන ලද මහා පරිමාණ ඝාතකාගාරයක් පිළිබඳව සිදු කරන ලද ජනාධිපති කොමිෂන් වාර්තා පිළිබඳව මේ වෙන විට ජාතික හා ජාත්‍යන්තර උනන්දුවක් ඇති වී තිබේ. ගරු කතානායකතුමනි, 1977 සිට 1994 දක්වා පැවති එක්සත් ජාතික පක්ෂ ආණ්ඩුව පරාජයට පත් කර 1994 දී සිදු වූ ආණ්ඩු පෙරළියේ සාරය වූයේම මෙම නීති විරෝධී, ප්‍රජාතන්ත්‍ර විරෝධී, ඒකාධිපති භීෂණකාරී පාලනය බිඳ දමා එම 17 වසරක සාපයට එරෙහිව යළි ප්‍රජාතන්ත්‍රවාදය ස්ථාපිත කිරීමයි.
එම 17 වසරක අඳුරු යුගය තුළ රාජ ත්‍රස්තවාදය විසින් මරා දමන ලද දසදහස් ගණන් ජනතාවට යුක්ති ඉටු කිරීමයි. සූර්යකන්ද වැනි සමූහ මිනිවලවල් පිළිබඳවද, බටලන්ද ආදී වධකාගාර පිළිබඳවද එවකට සිටි නායකයන් ඒ ස්ථානවලටම ගොස් හෙළිදරව් කිරීමේදී ජනතාව බලාපොරොත්තු වූයේ එම යුක්තිය ඉටු කර ගැනීමයි. තම ආදරණීයන්ට සිදු වූයේ කුමක්ද යන්න දැන ගැනීමයි. එම ඝාතකයන් නීතිය හමුවට පැමිණවීමයි.
முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கடந்த வாரம் அல் ஜசீரா தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான நிகழ்ச்சியில் தெரிவித்த கருத்துக்களை அடுத்து பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை மீண்டும் பேசு பொருளாக மாறியது. இந்த நிலையில் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறும் அதன் பரிந்துரைகளை நடைமுறைப்படுத்துமாறும் பல்வேறு தரப்பினரும் அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பட்டலந்த அறிக்கை என்றால் என்ன? 1994ஆம் ஆண்டு ஆட்சிக்கு வந்த சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கா 1995ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 21ஆம் திகதி பிறப்பித்த உத்தரவுக்கு அமைய ஜனாதிபதி ஆணைக்குழு நியமிக்கப்பட்டது. இந்த ஆணைக்குழுவே பட்டலந்த விசாரணை ஆணைக்குழு என அழைக்கப்படுகிறது. அரசு உர உற்பத்தி கூட்டுத்தாபனத்திற்கு சொந்தமான பியகம பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள வீடுகளுக்குள் சட்டவிரோதமான முறையில் இளைஞர்களை தடுத்து வைத்து சித்திரவதைக்கு உட்படுத்தி கொலை செய்தமை அல்லது காணாமலாக்கியமை தொடர்பில் விசாரணை நடத்தி பொறுப்பு கூற வேண்டியவர்களை அடையாளம் கண்டு பரிந்துரை செய்வதே இந்த ஆணைக்குழுவிடம் ஒப்படைக்கப்பட்ட பொறுப்பாகும். அப்போதைய மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதிபதி டி ஜெயவிக்ரம தலைமையில் நியமிக்கப்பட்ட இந்த ஆணைக்குழுவின் உறுப்பினராக மேல் நீதிமன்ற நீதிபதி NE Dissanayake செயற்பட்டார். இந்த விசாரணை குழுவிற்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்காக போலீஸ் அதிகாரிகள் குழு நியமிக்கப்பட்டதுடன் சட்டமா அதிபர் திணைக்களம் சாட்சிகளை வழி நடத்தியது. தற்போதைய உயர் நீதிமன்ற நீதியரசரும் அப்போதைய அரச தரப்பு சட்டத்தரணியுமான யசந்த கோதாகொட மற்றும் தற்போதைய ஜனாதிபதி சட்டத்தரணி சரத் ஜெயமான ஆகியோரை சட்டமா அதிபர் திணைக்களம் இதற்காக நியமித்திருந்தது. ஆணைக்குழுவின் காலம் 12 சந்தர்ப்பங்களில் நீடிக்கப்பட்டதுடன் 1998 மார்ச் 26ஆம் திகதி ஆணைக்குழுவின் அறிக்கை முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்கவிடம் கையளிக்கப்பட்டது. குறித்த காலப்பகுதியில் ரணில் விக்ரமசிங்க கைத்தொழில் அமைச்சராக பதவி வகித்தார். பட்டலந்த வீடமைப்பு தொகுதி அந்த சந்தர்ப்பத்தில் கைத்தொழில் அமைச்சுக்கு சொந்தமாகவிருந்தது. ஆணைக்குழுவில் வெளிக்கொணரப்பட்ட சாட்சியங்கள் மூலம் A2/2, A2/1, A2/3, A1/7, B2, B1, B7 ஆகிய வீடுகளை ரணில் விக்ரமசிங்கவே பயன்படுத்தியிருந்தார். பேலியகொடை போலீஸ் நிலையத்தின் அப்போதைய பொறுப்பதிகாரி டக்ளஸ் பீரிஸ் உள்ளிட்ட போலீஸ் குழுவினருக்கும் இந்த வீட்டு திட்டத்தின் வீடுகள் வழங்கப்பட்டிருந்தமையும் ஆணைக்குழுவின் அறிக்கையில் வெளிக்கொணரப்பட்டது.
களனி நாசகார செயல் ஒழிப்பு பிரிவு அதிகாரிகளுக்கும் இங்கு 13 வீடுகள் ஒதுக்கப்பட்டிருந்தன. இதிலுள்ள ஒரு வீடு ரணில் விக்ரமசிங்கவின் அலுவலகமாக பயன்படுத்தப்பட்டிருந்ததாகவும் பட்டலந்த ஆணைக்குழு அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய வீடுகளை வழங்கும் போது ரணில் விக்ரமசிங்கவின் பரிந்துரைகள் மற்றும் உத்தரவுகள் நடைமுறைப்படுத்தப்பட்டமையும் அறிக்கையில் வெளியானது. பட்டலந்த ஆணைக்குழுவிற்கு ரணில் விக்ரமசிங்கவை அழைத்து விசாரணை நடத்தவும் ஆணைக்குழு நடவடிக்கை எடுத்திருந்தது. சுமார் 3 வருடங்களாக சாட்சியங்களை சேகரித்த பட்டலந்த ஆணைக்குழு இறுதி அறிக்கையில் சில பரிந்துரைகளை முன்வைத்தது. இந்த வதை முகாமுடன் தொடர்புடைய மக்கள் பிரதிநிதிகள் மற்றும் போலீஸ் அதிகாரிகள் மனித உரிமைகளை பாரதூரமான முறையில் மீறியுள்ளதால் அவர்களது பிரஜா உரிமையை பறிப்பதற்கு தேவையான மேலதிக அதிகாரத்தை உயர் நீதிமன்றத்திற்கு வழங்குமாறு ஆணைக்குழு முக்கிய பரிந்துரையை முன்வைத்தது. நிறைவேற்று அதிகாரத்தை பிரதிநிதித்துவப்படுத்தியவர் தண்டனையை அனுபவிக்க நேரிடும் என்ற அச்சம் இல்லாததால் மீண்டும் மீண்டும் சட்டத்தை மீறியுள்ளதாகவும் ஆணைக்குழுவின் பரிந்துரையில் சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் பாலியல் துஷ்பிரயோகத்துக்குள்ளான சம்பவம் தொடர்பில் பரபரப்பு வாக்குமூலம் வழங்கியுள்ளார். கடந்த 10ஆம் திகதி இரவு வேளையில் நடந்த இந்த பாலியல் துஷ்பிரயோக சம்பவம் தொடர்பில் அனுராதபுரம் போலீசார் பி அறிக்கை ஊடாக அனுராதபுரம் நீதிவான் நீதிமன்றில் அறிக்கை சமர்ப்பித்தனர். அதன்படி அன்றைய தினம் என்ன நடந்தது என்பது தொடர்பில் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான வைத்தியர் போலீசாருக்கு வழங்கிய வாக்குமூலத்தின் சுருக்கத்தை நீதிவானுக்கு போலீசார் சமர்ப்பித்துள்ளனர். தான் சேவையை முடித்துக்கொண்டு ருவன் வெலிசாயவுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டதாகவும் அதன் பின்னர் மீள வைத்தியசாலைக்கு வந்து விசேட வைத்திய நிபுணர்கள் விடுதியில் ஆன்கால் சேவைக்கு தயாராக இருக்கும் பொருட்டு சென்ற போது சம்பவத்துக்கு முகம் கொடுத்ததாக தமக்கு வாக்குமூலம் அளித்துள்ளதை போலீசார் நீதிவானுக்கு அறிக்கை ஊடாக தெரிவித்தனர். நான் என் சேவையை முடித்துக்கொண்டு ருவன் வெலிசாயவுக்கு சென்று பிரார்த்தனை செய்துவிட்டு விடுதிக்கு திரும்பிய போது இந்த சம்பவம் நடந்தது. 10ஆம் திகதி பிற்பகல் 3:30 மணி வரை தான் சேவையில் இருந்தேன். எனது கடமைகளை முடித்துக்கொண்டு வீடு திரும்பி பின்னர் முச்சக்கர வண்டியில் ருவன் வெலிசாயவுக்கு சென்று வழிபாட்டில் ஈடுபட்டேன். பின்னர் மாலை 6:30 மணியளவில் மீண்டும் முச்சக்கர வண்டியில் விடுதிக்கு திரும்பினேன். அவ்வாறு திரும்பி அறைக்குள் நுழைய கதவை திறந்த போது எனக்கு பின்னால் யாரோ இருப்பதை உணர்ந்தேன். யார் என திரும்பி பார்க்கும்போது எனது அறைக்கு முன் அறையின் கதவில் சாய்ந்து நின்ற ஒருவர் எனது கழுத்தில் கத்தியை வைத்து மற்றொரு கையால் எனது வாயை பொத்தி கத்த வேண்டாம் என்று கதவை திறக்குமாறு கூறினார். அவர் விடுதியின் கதவை என்னை கொண்டு திறக்கச் செய்தார். என் கழுத்தில் கத்தியை காட்டி கொலை செய்வதாக மிரட்டினார். பின்னர் என்னை அறைக்குள் தள்ளினார். என் தொலைபேசி கடவுச்சொல்லை அகற்றிக்கொண்ட சந்தேக நபர் தொலைபேசியில் ஹிந்தி பாடல்களை ஒலிக்கச் செய்தார். சத்தம் போடாதே, சத்தமிட்டால் கழுத்தை அறுத்து விடுவேன் என்றார். ஒரு கட்டத்தில் நான் அந்த நபரை அவர் வைத்திருந்த கத்தியை பறித்து குத்த முயன்றேன். இதன் போது என் கை காயப்பட்டது. நான் கத்தியால் குத்த முயன்றதால் அந்த நபர் மிகவும் கோபமடைந்தார். அப்பொழுது நான் கொல்லப்படுவேன் என்று பயந்தேன் என நடந்தவற்றை வைத்தியர் வாக்குமூலமாக போலீஸ் முறைப்பாட்டில் தெரிவித்ததாக போலீசார் நீதிமன்றுக்கு அறிக்கையிட்டனர். போலீசார் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான பெண் வைத்தியரின் வாக்குமூலம் ஊடாக தெரிய வந்த விடயங்கள் தொடர்பில் நீதிமன்றுக்கு அளித்துள்ள அறிக்கையில், சம்பவத்திற்கு பிறகு சந்தேக நபர் அங்கிருந்து வெளியேறும் போது நான் போனை எடுத்து செல்கிறேன், மீண்டும் நாம் சந்திக்க போவதில்லை, இங்கு நடந்தவற்றை புகைப்படமாக எடுத்துள்ளேன், இதனை யாரிடமும் கூறக்கூடாது, அப்படி கூறினால் உனக்கு தான் பிரச்சனை, என்னை மன்னித்து விடு என்று சந்தேக நபர் வைத்தியரிடம் கூறிவிட்டு சென்றுள்ளதாக கூறப்பட்டுள்ளது. துஷ்பிரயோகத்துக்கு உள்ளான வைத்தியரின் வாக்குமூலப்படி சந்தேக நபர் சுமார் 5 அடி 8 அங்குலம் உயரம் உள்ளவர். அவர் மேல் சட்டை அணிந்திருக்கவில்லை. தலைமுடியை கட்டையாக வெட்டியிருந்தார். ஒழுங்கற்ற முறையில் அழுக்கான நபராக இருந்தார். 30 முதல் 35 வயதுக்கு உட்பட்ட ஒருவர் என சந்தேக நபரின் அடையாளங்களை குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றுக்கு அறிக்கை ஊடாக குறிப்பிட்டனர். பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு முன்னர் சந்தேக நபர் அறையின் மின் விளக்குகளை அணைத்துவிட்டு சுற்றுப்புறத்தில் எந்த அச்சுறுத்தலும் இல்லை என்பதை உறுதி செய்து கொண்ட பின்னர் மலசல கூடத்தின் மின் விளக்கை மட்டும் ஒளிர செய்துள்ளதாக வைத்தியரின் வாக்குமூலத்தில் கூறப்பட்டுள்ளது. நான் இராணுவத்தில் இருந்து தப்பி வந்தவன். போலீஸ் என்னை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். கொஞ்ச நேரம் இருந்துவிட்டு போகிறேன். உன்னை எதுவும் செய்ய மாட்டேன். சத்தம் போடாதே. நீ சத்தம் போட்டால் கழுத்தை அறுத்து விடுவேன். அது எனக்கு பெரிய பிரச்சனை இல்லை என அச்சுறுத்தியதாக வைத்தியர் தனது வாக்குமூலத்தில் குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றுக்கு அறிக்கை அளித்துள்ளனர். பின்னர் சந்தேக நபர் தன்னை பாலியல் வன்கொடுமை செய்து கட்டி போட்டுவிட்டு சென்றதாகவும் ஒருவாறு கட்டுகளை அவிழ்த்துவிட்டு அனுராதபுரம் போதனா மருத்துவமனைக்கு சென்று தான் பணிபுரிந்த வார்டில் உள்ள மருத்துவரிடம் சம்பவம் குறித்து தெரிவித்ததாகவும் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளான வைத்தியர் வாக்குமூலம் அளித்துள்ளார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட பின் வைத்தியர் தனது தந்தைக்கும் சம்மாந்துறை மருத்துவமனையில் பணிபுரியும் தனது நெருங்கிய நண்பருக்கும் மருத்துவரின் தொலைபேசி மூலம் தகவல் தெரிவித்துள்ளார். தன்னை துஷ்பிரயோகம் செய்த நபரை மீண்டும் பார்த்தால் அடையாளம் காண முடியும் என்றும் வைத்தியர் குறிப்பிட்டுள்ளதாக போலீசார் நீதிமன்றுக்கு தெரிவித்துள்ளனர். இந்த நிலையிலேயே நேற்று விடயங்களை ஆராய்ந்த நீதிவான் சந்தேக நபரை 48 மணி நேரம் தடுப்பு காவல் விசாரணைக்கு அனுமதி அளித்திருந்துள்ளார்.
திருகோணமலை மூதூர் தஹா நகரில் பெண்கள் இருவர் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளனர். இச்சம்பவம் இன்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். சடலங்கள் வெட்டுக்காயங்களுக்கு உள்ளான நிலையில் மீட்கப்பட்டுள்ளன. மூதூர் தஹா நகர் பகுதியில் ஸ்ரீதரன் தர்ஷினி என்பவருடைய வீட்டிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. 68 வயதுடைய ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி மற்றும் 74 வயதுடைய சக்திவேல் ராஜகுமாரி ஆகிய இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்தனர். அத்துடன் உயிரிழந்த ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி என்பவரின் மகள் வெட்டுக்காயங்களுடன் மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.
வெளிநாட்டு செய்திகள்.
இந்தோனேஷியாவில் சிறை கைதிகள் 50க்கும் மேற்பட்டோர் தப்பியோடிய வீடியோ இணையத்தில் வைரலாகியுள்ளது. ஆசிய நாடான இந்தோனேஷியாவில் உள்ள குட்டகேன் நகரின் பிரதான சிறையில் 400 பேர் அடைத்து வைக்கப்பட்டுள்ளனர். ஆனால் அங்கு தங்குவதற்கு போதிய இடம் இல்லை என்று கைதிகள் குற்றஞ்சாட்டினர். அதாவது 100 பேர் மாத்திரமே தங்குமிடத்தில் 400 பேர் அடைத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அதனால் கடுமையான கூட்ட நெரிசல் இருப்பதாகவும் அவர்கள் கூறியிருந்தனர். மேலும் இதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அதிகாரிகளிடம் முறையிட்டுள்ளனர். அதிகாரிகள் தரப்பில் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் கைதிகளில் பலர் போராட்டத்தில் இறங்கினர். ஆயினும் முன்னேற்றம் ஏற்படாததால் கைதிகள் பலர் சிறையில் இருந்து தப்பிச் செல்ல முடிவு செய்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் காலை உணவுக்காக வரியில் நின்றிருந்த கைதிகள் திடீரென கதவை உடைத்து கொண்டு தப்பிச் சென்றுள்ளனர். உடனே விரட்டி சென்ற போலீசார் தப்பியோடிய 50க்கும் மேற்பட்டோரில் 20 பேரை மடக்கி பிடித்து கைது செய்தனர். எனினும் பலர் தலைமறைவான நிலையில் அவர்களை கைது செய்யும் பணியில் போலீசார் இறங்கியுள்ளனர். போதிய காவலர்கள் பணியில் இல்லாத சமயத்தில் கைதிகள் தப்பியோடியதாக தெரிய வந்துள்ளது. இதற்கிடையில் கைதிகள் சிறையில் இருந்து தப்பியோடிய காட்சிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. அமெரிக்காவில் கடந்த சில மாதங்களாக விமான விபத்துக்கள் அடிக்கடி நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகி வருகின்றன. இந்த நிலையில் தற்போது மேலும் ஒரு விமான விபத்து ஏற்பட்டுள்ளது. பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவில் உள்ள டென்வர் சர்வதேச விமான நிலையத்தில் அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் திடீரென தீப்பிடித்து எரிந்தது. இதனால் அந்த விமானத்தில் பயணம் செய்த பயணிகள் அவசர அவசரமாக வெளியேற்றப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விமானம் புறப்படுவதற்கு சில நிமிடங்களுக்கு முன்பு திடீரென தீ விபத்து ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனை கவனித்த விமான கேப்டன் உடனடியாக பயணிகள் அனைவரையும் வெளியேற்றி தீயணைப்பு வீரர்களுக்கு தகவல் வழங்கினார். அவர் துரிதமாக செயல்பட்டதின் விளைவாக யாருக்கும் எந்த காயமும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதனை அடுத்து பயணிகளுக்காக மாற்று விமானம் மூலம் பயணம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டதாகவும் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இது குறித்து விசாரணை செய்ய உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதுடன் விமானத்தில் இருந்த 172 பயணிகள் மற்றும் 6 பணியாளர்களும் எந்த விதமான ஆபத்தின்றி பாதுகாப்பாக இருப்பதாகவும் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். அமெரிக்காவில் தொடர்ந்து விமான விபத்துகள் ஏற்பட்டு வருவது பயணிகள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் வீரகேசரியின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.